பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள அதிகரிப்பு விவகாரத்தில் அரசாங்கத்தின் தீர்மானங்களை கம்பனிகள் மீற முடியாது என்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் vadivelsuresh.
சம்பள உயர்வு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு அரசாங்கம் என்ற வகையிலே சட்டபூர்வமாக வர்த்தமானியிலே ஒரு வெளியீடு வெளியிடப்பட்டிருக்கின்றது. கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி காலையிலே அதிமேதகு ஜனாதிபதி மலையகத்திலே அதற்குரிய வெளியீட்டை வெளியிட்டிருக்கின்றார் சட்டபூர்வமாக. இது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி இரவு இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி இரவு வெளியிட்டால் மே மாதம் முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஜனாதிபதியுடைய அறிவிப்புக்கு மலையக மக்கள் சார்பாக நன்றி. நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் ஆயிரத்தி எழுநூறுவா அதில் அதற்கு மேற்படியான தொகை எமது மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று. இது இன்று நேற்று தீர்மானித்த ஒரு விடயம் அல்ல. இந்த நாட்டிலே வாழ்க்கை செலவு இருக்கின்றது. இந்த வாழ்க்கை செலவுக்கேற்ற வகையிலே சகல துறைகளிலும் சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பெருந்தோட்ட மக்களுடைய சம்பளம் நான்கு வருடங்களாக ஒரு சதமேனும் அதிகரிக்கப்படவில்லை. கடந்த நான்கு வருடங்கள் கிட்டத்தட்ட. ஆகவே ஆயிரம் ரூபாய் சம்பளமும் இதே போன்று நடைபெற்றது. இன்று ஆயிரத்தி எழுநூறுவா சம்பந்தப்பட்ட விடயம் இங்கு உங்களுடைய வினாக்களுக்கு பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே நான்கு வருடத்துக்கு பிறகு பல சுற்றுவட்ட பேச்சுவார்த்தை, அனைத்து பேச்சுவார்த்தைகளும் நான் கலந்து கொண்டு என்ற வகையிலே முதலாளிமார் சம்மேளனத்துடன் பேச்சுவார்த்தை, முதலாளிமார் சம்மேளனம் தொழிற்சங்கம் பேச்சுவார்த்தை, தொழில் அமைச்சரோடு பேச்சுவார்த்தை, தொழில் ஆணையாளரோடு பேச்சுவார்த்தை, எந்த விதமான பேச்சுவார்த்தையும் ஒரு கூட்டு ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வருவதற்கு இணக்கப்பாடு முதலாளிமார் சம்மேளனத்தால் ஏற்படாத விடத்து அவர்களால் முன்வைக்கப்பட்ட இந்த சம்பள உயர்வை எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத விடயத்து இறுதியாக தொழில் ஆணையாளர் இதனை வேஜஸ் போர்டு சம்பள நிர்ணய சபைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். சம்பள நிர்ணய சபையிலே அனைத்து துறையினரும், அதாவது தொழிற்சங்கம், அதே போன்று முதலாளிமார் சம்மேளனம், ஏனைய தனியார் துறை சார்ந்த தொழிற்சாலைகள், தேயிலை தொழிற்சாலை உரிமையாளர்கள், இவ்வாறு பலர் கலந்து கொண்டது போலும் கூட முதலாளிமார் சம்மேளனம் அதனை புறக்கணித்தது. நாங்கள் அனைவரும் தெரியும், கட எங்களுடைய பேச்சுவார்த்தை, இணக்கப்பாட்டு பேச்சுவார்த்தை, பல சுற்றுவட்டு பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தது. அதுக்கு பிறகு தொழில் ஆணையாளரால் அழைக்கப்பட்ட சம்பள நிர்ணய சபை கூட்டத்திற்கு ஒரு முறை முதலாளிமார் சம்மேளனம் வரவில்லை, புறக்கணித்தார்கள். அதுக்கு பதினான்கு நாட்கள் கால அவகாசத்துக்கு பிறகு மீண்டும் அழைக்கப்பட்டது, மீண்டும் அவர்கள் வரவில்லை. எங்களுக்கு திட்ட தெளிவாக தெரிகின்றது, இது சாட்டுப்போக்கிற்கும் காலதாமதத்தை ஏற்படுத்தி இது மக்களுக்குரிய சம்பள உயர்வை நிறுத்துவதாக செயற்பட்ட விடயம். அதுக்கு பிறகு சட்டபூர்வமாகவே தொழில் ஆணையாளருக்கு உரிமை இருக்கின்றது. இதனை தீர்மானித்த தொகையாக கூடுதலான சம்பள நிர்ணய சபை அங்கத்தவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொகையை வர்த்தக மானியம் மூலம் வெளியிடுவதற்கு அது நடைமுறையிலே சாத்தியப்படக்கூடியவர்களை இங்கு நடந்திருக்கிறது. ஆகவே இது இதற்கு நேற்று நடந்த ஊடக சந்திப்பிலே முதலாளிமார் சம்மேளனம் பல விடயங்களை தெரிவித்திருந்தார்கள். அது அவர்களுடைய ஜனநாயகம். ஆனால் முதலாளிமார் சம்மேளனம் ஆயிரம் ரூபா கொடுக்கும்போது இவ்வாறான விடயத்தை கூறியிருந்தார்கள். நீதிமன்றத்துக்கும் சென்றார்கள். வெட்கி தலை குனிய வேண்டும். அவர்களுக்கு கீழ் சேவை செய்கின்ற தோட்ட தொழிலாளருடைய சம்பளம், அந்த சம்பளத்தை வழங்குவதற்கு அவர்களே முன்வந்து வழங்க வேண்டும். டொலர் ரேட் அதிகரிக்கப்பட்டிருந்தது, லாபம் பல கோடி கிடைத்தது. அந்த சந்தர்ப்பத்தை எல்லாம் அவர்கள் வெளிப்படுத்தாமல், அதற்குரிய போனஸ் எல்லாம் வழங்காமல், இன்று எமது மக்கள் இக்கட்டான சூழ்நிலை இருக்கின்ற காலத்திலே இந்த நாட்டுடைய வாழ்க்கை செலவுக்கேற்ற வகையில் நான்கு வருடத்துக்கு பிறகு சம்பள உயர்வு வழங்கப்படும் போது அவர்கள் சமரச பேச்சுவார்த்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் அரசாங்கத்துடைய கட்டளையும் மீறி நடப்பவர்களாக இருந்தால் யார் அவர்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? இறுதியாக நேற்று கூறியிருக்கிறார், அவர்களுடைய உயர்மட்ட குழுவோடு பேசி தீர்மானம். உயர்மட்ட குழு யார்? இருபத்தி ரெண்டு கம்பெனிக்கும் ஐந்து பேர் தான் சொந்தக்காரர்கள். ஆக உயர்மட்ட குழுவோடு பேசி அவர்கள் தீர்மானிக்கட்டும். எங்களுக்கு மே மாத சம்பளம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரும்போது ஒரு நாட் சம்பளம் ஆயிரத்தி எழுநூறுவா ஆக கூடுதலாக கொழுந்து பொறுத்திருந்தால் அதுக்குரிய எண்பது ரூபா தொகை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். இதிலே தொழிற்சங்கங்களும் சேவையாளர்களும் அதே போன்று தோட்டத் தொழிலாளர்கள் ஒற்றுமையாக இருந்து அந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குரிய நோன்பு விடயத்தை மிக கவனமாக இருக்க வேண்டும். அங்கே நோம்பு என்று இருக்கின்றது, வேலை பளு எடுக்கின்ற கிலோ கணக்கு. இதை திட்ட தெளிவாக நான் ஊடகத்துக்கு தெரிவிக்க வேண்டும். இந்த நோம் என்பது காலையிலே கொழுந்தெடுப்பதற்கு முன்பதாக இறைவனுக்கு கூட தீர்மானிக்க முடியாது. இறைவன் கூட கூற முடியாது இதான் நோம் இன்றைக்கு. இந்த நோம் என்பது மாவட்டத்துக்கு மாவட்டம், தோட்டத்துக்கு தோட்டம், டிவிஷனுக்கு டிவிஷன், மலைக்கு மலை, தேயிலை மலைக்கு மலை வித்தியாசப்படும். இது ஒரு ஒரு தேயிலை மலையிலே இருபத்தைந்து தாய்மார்கள் கொழுந்திருப்பார்கள் என்றால், அங்கு ஒரு கங்காணி இருப்பார்கள் என்றால், அந்த தேயிலை மலையிலே மூன்று முறை அவர்கள் அந்த தேயிலை அளந்தெடுத்தார்கள். ஆனால் இறுதி அளவும் போது மூன்றையும் கூட்டும் போது அதில் பதினைந்து பேர் பதினைந்து கிலோ குழந்தையும், இன்னும் பத்து பேர் வேறு வேறு வித்தியாசமான கிலோகிராம் எடுத்திருந்தார்களே ஆனால் அந்த கமிட்டி தீர்மானிக்கும். ஆக கூடுதலான தொழிலாளர்கள் எடுத்த கிலோகிராம் எது கூடுதலாக இருக்கின்றதோ அதுதான் அந்த மலையினுடைய நோம். எடுத்து நிறைவெல்லாம் முடிந்த பிறகு தான் தீர்மானிக்க வேண்டும். அந்த நோம்லே எங்களுடைய தொழிலாளர்கள், எங்களுடைய தொழிற்சங்கவாதிகள், தலைவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இது மலைக்கு மலைக்கு வித்தியாசப்படும்.
We VPT இருக்கும், சீட்லிங் டீ இருக்கும். அதே போன்று நுவரெலியா மாவட்டத்தில் வித்தியாசமான தேயிலை கொழுந்தினுடைய பாரம் இருக்கும் நீர் சத்தோடு. பதுளை மாவட்டத்தில் வித்தியாசமாக இருக்கும். நுவரெலியா மாவட்டத்தில் காப்பர் டீ இருக்கும். பசறை பகுதியில் பார்த்தால் ஒரு தேயிலை கட்டு பத்து கற்களுக்கு இன்னொரு தேயிலை போகும். கேகால வித்தியாசமாக இருக்கும், ரத்தினபுரி வித்தியாசமாக இருக்கும், தெனியா பகுதியில் வித்தியாசமாக இருக்கும். ஆகவே இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு தான் அந்த நோம் தீர்மானிக்கப்படும். அந்த நோம் எங்களை ஏமாற்றி விடுவார்கள் அல்லது நிலுவையில் ஏமாற்றி விடுவார்கள். ஆகவே இதில் கவனமாக இருந்து அவர்கள் கவனிக்க வேண்டும். அதுக்கு தான் அந்த ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா என்னுடைய அறிவு கேட்ட வகையில். முந்நூற்றம்பது ரூபா வந்து ஸ்பெஷல் அலவன்ஸ் அரசாங்க வர்த்தமானி வெளியிட்டால் அதை கொடுக்கணும். கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு அரசாங்க உத்தியோகம் கொடுக்குறாங்க ஸ்பெஷல் அலவன்ஸ். காலப்போக்கில் சரின்னா அந்த ஸ்பெஷல் அலவன்ஸையும் அடிப்படை சம்பளத்தோடு சேர்க்கணும். அதான் முறை என்னுடைய தொழிற்சங்க அறிவில். ஆறு மாதம் சென்ற பிறகு இந்த முந்நூற்றம்பது ரூபா அடிப்படை சம்பளம் சேர்த்தா தான் ஆயிரத்தி எழுநூறுவாய் ஆகும். அல்லது இது கட்டாயப்படுத்தப்பட்டிருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா நோம்குரிய சம்பளம், முந்நூற்றம்பது ரூபா ஸ்பெஷல் அலவன்ஸ், அப்போ ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். அதற்கு மேலதிகமாக அந்த நோம்க்கு மேலதிகமாக எடுக்கின்ற ஒவ்வொரு கிலோவுக்கும் எண்பது ரூபா. ஆனால் இபிஎஃப் இடிஎஃப் வந்து அந்த ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு. இதான் இதனுடைய விளக்கம். இந்த வர்த்தமானி இந்த வர்த்தமானி படி எனக்கு இதுக்கு அவர்கள் முதலாளிமார் சம்மேளனம் பல கருத்துக்களை ஏற்று கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் அவருடைய உயர்மட்ட குழுவை பேசி தொழில் ஆணையாளருக்கு தெரிவிப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எது எவ்வாறாக இருப்பினும் கூட என்னுடைய உறவுகளை ஏமாற்றுவதற்கோ எவராக இருந்தாலும் சரி ஏமாற்றுவதற்கோ வித்தை காட்டுவதற்கோ அல்லது எங்கள் மக்களை ரொபோவாக யாரும் நினைத்து கொண்டதாலே ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு பதிலடி கொடுப்பதற்கும் நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். மக்களும் பதிலடி கொடுப்பார்கள். அந்த துறைக்கும் ஒரு சாவு பண்ணிவிடக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கின்றது.